என்னுடைய கோச்சாமி அரண்மனையில் வேலை செய்யக்கூடியவன் வருகிறேன் என்று உரைத்தான். இதுவரை காணவில்லை. எங்கே சென்றிருப்பார் தெரியவில்லையே.
எங்க நாட்டுல தளபதி ஒருத்தன் தான் ராஜா நாகன்னு. அவன் சும்மா இருக்க மாட்டான். பொம்பளைங்க போனா கருப்பு அடிச்சுடுவான், கோயில போ கொள்ள அடிச்சுட்டு வந்துவான். இது போல போனா நாட்டு மக்கள் சும்மா இருப்பாங்களா? உக்கால நல்லா மைய குத்தனாங்க, கருமுழி செம்முழி குத்தனாங்க, கைது மேலே ஏற்றி அமுச்சிட்டாங்க.
போய் போய்
அந்த உக்கால போய் எங்கேயோ போய் உக்காந்தின்னு எங்கேயோ கொகை இருக்கிறாங்க. வாடா வாடான்னா இங்க தான் வந்து நின்னுங்கிறான். அவன் ஆளை காண மாட்டே தம்னுடா டேய். நானா கொட்டையும் கோயிட்டுமா துட்டு கட்டிங்க இருக்கிறீங்க.
யார் என்றா?
புடு புடுக்கார மாதிரி இருக்கிற. ஏய் அதான் மார்கழி மாசம் முடிஞ்சிச்சு போவேன் தானே. என்னடா என்ன காணு பொங்கல் வசூல் நின்னுங்கிறியா?
படுபாவி பயலே,
என்ன பின்ன வேற என்னடா?
வசூல் செய்பவனா நான்?
என்னடா கோழி தலை இது கட்டிங்கிறா? அட பாய் கோழி தலை ஆக்கி சாப்பிடணும்டா. இது போல ஊச்சிட்டுலாம் கட்டக்கூடாது.
படுபாவி பயல் யார் என்று?
அது என்னடா எலுமிச்சு மாயா தலையில பீஞ்சு விடுறதுக்கா?
இதுவாடா கோயில் தலை? படுபாவி பயலே, இன்னும் யார் என்று தெரியவில்லை.
என்ன ஆடா அவங்க அக்கால ஆட்டாட்டே நீ மாடுக்கு லாடம் காட்டணும்னா பொங்கலுக்கு மாடுலாம் ஓடல, லாடம் காட்ட வந்துட்டுக்கிறான் அவன்.
உக்கால ஓயா.
அது காலில் வச்சு காட்டத்தானே. என்ன என்ன
படுபாவி பயலே, என்னை நன்றாக உற்றுப்பார்.
ஆனாப்பா
என்னடா?
டேய் இவன் சேவிங் பண்றவர் போல இருக்குது. அதான் கடையில இருந்தா தூக்கிட்டு வந்துட்டுக்கிறான். முட்டு குத்தி சேவிங் பண்றது.
படுபாவி பயலே, இந்த காலகத்திலே அதுவா செய்வாங்க?
ஏய் யாரா நீ உங்க அக்கா என்னடா எல்லாம் கேட்டுக்கிற?
டேய், உன்னுடைய எஜமான், உன்னுடைய எஜமான் ராஜநாக,
ஏய் யாரா ஓடா அப்பால. என்னடா சொல்ற நீயா?
ராஜநாக.
என்னடா போய் திடீர்னு புடு புடுக்கார மாதிரி மாட்டிக்கிறா? சிரிக்காரா ஜிலேபாய் மேற்கிறா.
சேவை
என்னடா பேச போடுறா? டேய் தாடிக்குதா?
என்னை தெரியவில்லை.
எல்லாம் இப்ப சொல்றேன். என்ன கோலம் இது?
டாய்
அங்கங்க காக்கா பேன் வச்சுக்குதே, தலையை பார்த்தா பணம் ஓட்ட சப்பன மாரி இருக்குதே.
நாட்டு மன்னன். டாய் டாய் டாய்
ஏன்டா தலைகளை வாராண்டா?
படுவாய் பயலே, கானகத்தில் ஏதுராகா?
ஆ எது ஏது சீப்பு ஏதுன்னு கேக்குறியா? ஆட கருக்க மாட்டேங்குதே, சீவு தானே.
டாய், இந்த கோலம் எதற்காக தெரியுமா?
ஏன்?
இந்நாட்டு மன்னன் கரும்புள்ளி செம்புள்ளி கட்டி கைத மேல் ஏற்றினான்.
ஆ தெரியுமே தெரியுமே, ஏட்டந்து கூட கடா கைதுல ஏத்துறான், பொட்டை கைதுல ஏற்றிட்டாங்களே.
டாய் டாய் டாய், அதை கேட்டாங்களா?
எனக்கு அசிங்கமா இருக்கு. ஆ நான் சொன்னோம்.
டாய், அதற்காக ஆறு கடலுக்கு அப்பால், ஆறு கடலுக்கு அப்பால் அந்த கருமாரியை வணங்கி பல வரதவங்களை பெற்றுவிட்டேன்.
ஆ ஆ எத்தின் கடையில்? ஆ ஆ ஆ அடப்பாவியா.
என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கும் தகுதி கிடையாது.
ஆ ஆ தப்பா நினைக்காத கேட்குறான்னு.
ஏ
இங்கதான் சந்துக்கு சந்து கோயில் கட்டி வச்சுக்கிறானே, அங்கங்க காளி கோயில் இருக்குது, அந்த கோயில் இருக்குது, இந்த கோயில் இருக்குது. நீ ஏன் 7 கடலுக்கு அப்பால போன?
உண்மைதான். வரம் கொடுப்பதிலே தலை சிறந்தவள் அந்த கருமாரி.
ஓ ஓ ஓ, அங்க யாரும் போய் எதுவும் கேட்க மாட்டாங்க, தனியாக உக்காந்து கிடக்கான்.
எவரும் அங்கு கேட்பதற்கில்லை. பல சக்திகளை படைத்தவர்.
யாருன்னா வரவங்க நிறைய வாரி குத்துருவோம். பரவாயில்ல பரவாயில்ல.
அப்பேற்பட்ட வரத்தை பெற்று ஒரு மந்திர சக்தியை படைத்திருக்கிறேன்.
ஓஹோ, ஓ, இது மந்த கோலா? அடா பாய்ங்களா, இது எங்க கூட? என்ன ஆ என்ன?
உங்கள் விடுவான் படுவாய் பயலே. மழை என்று மாறாமல், பனி என்று மாறாமல், குளிர் என்று மாறாமல் அந்த காளியை தெரிந்தாலும் செய்தேன்.
ஆடா ஏன்டா ஜாச்சியா சொல்லுங்க, நீ வேற. அது குர்றானா அதுக்கு என்ன?
நான் தரமாட்டேன்.
ஏன்?
நான் இதை நினைத்து எந்த பொருளை நினைத்தாலும் அந்த பொருள் என்னிடத்தில் வந்து
ஆ டேய், அதை விட்றா. எங்கிட்ட குர்றானா ஏன் கொடுக்க மாட்டான்?
நான் தரமாட்டேன்.
ஏன் குட்டா என்ன ஆவான்?
நான் உரைக்க மாட்டேன்.
குட்டா என்னடா ஆவான்?
நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
பல தவங்களை பெற்றவன்.
ஓ ஏய், ஆனா ஜிலேபாய் மாரி சிரிக்கிறடா.
பல மர்மங்கள் இருக்கிறது இதில்.
எங்க வீந்து கீந்து ஏது வந்துட்டு. சரி, என்ன எதுக்கு வர சொன்ன அரண்மனையிலேருந்து? ஆ ஆ ஆமா, நீ தெரிஞ்சாவே அடிச்சு தேத்துவாங்க ஆளு.
அந்த நாட்டுக்கு என்னுடைய பாதம் படக்கூடாது. அதற்காக தான் உன்னை வர வைத்திருக்கிறேன்.
ஆ ஓ, என்ன வர வச்சுக்கிற?
அங்கே நடக்கும் நிகழ்ச்சிகளை எனக்கு சந்தர்ப்பணமாக சொல்ல வேண்டும்.
ஆ, யார்? நானு. ஏன்னா நானா வீடியோவை எடுக்கிறேன், அங்கேருந்து எடுத்துன்னு வந்து காட்டுறதுக்கு. ஆ ஆ ஆ
என் நண்பன் எனக்காக இதை செய்தால் இந்த சூரியபுரி நாட்டுக்கு தளபதி
டேய், என்னடா நீ வேற பேசுற?
என்ன?
என்னால் என்ன பண்ண முடியும்?
ஆகையால்
என்னால் எதுவும் பண்ண முடியாது. கூட ஒரு ஆள் இருந்தால் தான் என்னால் பண்ண முடியும்.
இவ்வளவுதானே?
ஆமாம், நான் ஒண்டி என்ன பண்ணுறது?
சரி,
ஆ, உங்கள்கிட்ட அதான் கோயில் வந்துடு, என்ன பண்ணா?
அப்படி என்றால் என்ன செய்யலாம்?
ஆ, என்ன பண்ண? என்ன செத்து போகிற பணத்தை என்ன எப்படி?
இப்பொழுது
என்ன?
அதற்கு அவசியம் கிடையாது.
ஆ
என்னுடைய தவசக்தினால் இந்த மந்திரக்கோலை வைத்து ஒரு பெண்ணை படைக்கிறேன்.
ஆ ஆ பெண்ணா பெண்ணா படிடா, முதல்ல படிடா.
ஓம் சக்தி.
நேரத்திலே.
Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube Channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.